அலாமிக்கும் வரமத்துல்லாஹி தலா பரகாத்தின் குர்பானியுடைய சட்டங்களில் வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பில் பார்த்துட்டு இருக்கிறோம் இன்னைக்கு வந்து ஒரு ஆடு வந்து ஒரு குடும்பத்துக்கு போதுமானதாக இருக்குமாதிரி அலாமத்துலாஹ் அலமது இல்லாஹி ரபுல்லி அல்லாஹம் அலி அலா சீனா முகம்மது இன் வாலா அலிசுதீனா முகம்மது இன் பாரிக்கு பொதுவாக சில பேர் ஒரு குடும்பத்திற்கு ஒரு ஆடு போதும் பல பேர் குடும்பத்தில் இருந்தால் பல ஆடுலாம் தேவையில்லை அது சில அப்படி தான் இருக்குதுன்னு சொல்லி ஒரு தவறான விளக்கங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு குடும்பத்தில் பல பேர் இருந்து அதில் ஒரே ஒருவர் மட்டும் குர்பானி கடமையாகின்ற அளவுக்கு பொருளாதார பலம் உடையவராக இருந்தால் அந்த குடும்பத்தில் ஒரே ஒரு குர்பானி போதுமாகிவிடும் பத்து பேர் இருக்கிறாங்க ஒருவர் சம்பாதிக்கிறார் அவருடைய பொருளாதாரம் கூடுதலாக இருக்குது மற்றவங்கள்லாம் அவருடைய தலைமைக்கு கீழே உக்காந்து சாப்பிடுறாங்க அப்படிப்பட்ட குடும்பமாக இருந்தா அந்த ஒருவரின் மீது தான் குர்பானி கடமையாகும் வேற யாரின் மீதும் குர்பானி கடமையாகாது ஒரு குடும்பத்தில் பல பேர் இருந்து அந்த பலரும் தனித்தனியாக வணிகம் செய்தோ விவசாயம் செய்தோ குர்பானி கடமையாகின்ற அளவுக்கு பொருளாதார பலமுடையவராக இருந்தால் அத்தா ஒரு தொழில் செய்கிறார் மகன் ஒரு தொழில் செய்கிறார் இன்னொரு தம்பி வந்து விவசாயத்தில் ஈடுபட்டிருக்கிறார் அவருக்கு தனி வருமானம் இவருக்கு தனி வருமானம் இப்படியாக இருந்தால் அந்த குடும்பத்தில் உண்டான அந்த ஒவ்வொருவரின் மீதும் குர்பானி கடமையாகிவிடும் அத்தாவின் மீதும் கடமை மகனின் மீதும் கடமை சின்ன மகனின் மீதும் கடமை ஏன்னா மூணு பேரை சம்பாதிக்கிறாங்க மூணு பேருக்கும் அந்த நிசாப் இருக்குது இந்த காலத்தில் இந்த வருஷத்தில் அறுபதாயிரம் ரூபான்ண்டா அந்த அறுபதாயிரம் ரூபாய் அவங்கள்ட்டெல்லாம் இருக்கும் மேல் மிச்சமாக ஒரு குடும்பத்திற்கு ஒரு குர்பானி என்ற ஹதீஸை சிலர் தவறாக புரிந்திருக்கிறார்கள் அந்த குடும்பத்தில் ஒருவர் மட்டுமே சம்பாதிப்பவராகவும் பொருளாதாரமும் பொருளாதார பலமுடையவராகவும் இருந்தால் மட்டுமே ஒரு குர்பானி போதுமாகும் அந்த ஹதீஸெல்லாம் எல்லாம் அதுதான் அறிவிக்கும் அந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து கடமையானவராக இருப்பார் நிறைய காசு இருக்கும் மற்றவங்கள்ட்டெல்லாம் வந்து அந்த வசதி இருக்காது வருமானம் இருக்காது எனவே குடும்பத்திற்கு ஒன்று அத்தாவும் மகனும் தனித்தனியாக சம்பாதிக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய சம்பாதிப்பு குர்பானி கடமையாகின்ற அளவுக்கு தனித்தனியாக இருக்குமே ஆனால் அத்தாவும் குர்பானி கொடுக்க வேண்டும் மகனும் குர்பானி கொடுக்க வேண்டும் இதற்கு மேலாக அந்த குடும்பத்தில் உண்டான மனைவியிடம் அதாவது பிள்ளைன்னு சொன்ன அம்மாயிடம் இடம் பதினோரு பவுனும் அதற்கு மேலோ நகை இருந்தால் அந்த மனைவியும் குர்பானி கொடுக்க வேண்டும் இதுவே நம்முடைய இமாம்கள் ஹதீசுகளை ஆய்வு செய்து எடுத்து கூறியுள்ள சட்டமாகும் பொத்தாம் பொதுவாக ஒரு குடும்பத்திற்கு ஒரு ஆடு போதும் என்று சொல்வது சரியல்ல ஒரு குடும்பத்தில் பல பேர் இருந்து ஒருவரின் மீது மட் கடமையாக இருந்தால் ஆடு போதும் ஐந்து பேர் இருந்து ஐந்து பேரின் தனித்தனி வருமானம் இருந்தால் ஐந்து பேரும் குர்பானி கொடுக்க வேண்டும் அலமதுல்லா